கருப்பசாமி மறுபடி coimbatore வச்சு எனக்கு வந்து கண்ணில் பிரச்சனை, எனக்கு கண்ணில் பிரச்சனை, எனக்கு கண்ணில் பிரச்சனை, உனக்கு கண்ணில் பிரச்சனையா மகளே? அப்படியா இல்லையா? அப்படின்னா போய் காலில் விழுந்துட்டு ஓடு. கருப்பசாமி உனக்கு மருத்துவத்துக்கு போகாமல், உன்னை கிட்டவா, மருத்துவத்துக்கு போகாமல் உனக்கு நல்லபடியாக நான் என்னோடய கண்ணிலேயே உனக்கு நான் குணப்படுத்தி கொடுத்து கண்ணில் கண்ணாடி ஓடாத அளவுக்கு உனக்கு கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்தா போதுமா? எனக்கு மூணு அமாவாசை மூணு பௌர்ணமி தவறாமல் வரணும். வருவியா?
சரி. ஆ
நான் சொல்கிறேன்ட்டு வரக்கூடாது. நான் உனக்கு விருப்பம் இருக்கா இல்லையா?
சார், வே நான் வேலை பார்க்குற இடத்துல எனக்கு லீவே கிடைக்காது. இங்கே இருக்கிற மாதிரிலாம்.
சரி, மாதத்துக்கு ஒரு டைம் வந்துடு.
ஆ.
சரியா? ரெண்டு டைம் வர வேணாம், மாதத்துக்கு ஒரு டைம் வந்துடு.
பௌர்ணமிக்குன்னா அமாவாசை.
அது உன் விருப்பம்.
சரி.
உனக்கு எப்படி சூழ்நிலை அமையுதோ அதுக்கு தகுந்த மாதிரி மாதத்தில் ஒரு டைம் என்னை வந்து பாரு. நீ எதிர்பார்த்த மாதிரி மூணு மாதம் முடியறதுக்குள்ளே உனக்கு நான் கருப்பசாமி கண்ணில் இருக்கிற பிரச்சனையை நான் தீர்த்து கொடுத்துட்றேன். தீர்த்து கொடுத்ததுக்கப்புறம் நான் கேட்குறத நீ செவியில, அதுக்கு முன்னாடி வேணாம்.
சரி. சரி.
சரியா? அது வரைக்கும் எப்போ வந்தாலும் எனக்கு மாலை மட்டும் வாங்கிட்டு வா.
சரி.
நீ எதிர்பார்த்தது போலயே நான் கருப்பசாமி நல்லபடியாக உனக்கு கண்ணில் இருக்கிற பிரச்சனை நான் மூணு மாதம் தீர்த்து கொடுத்துட்றேன். கிட்டவா, இந்த இதை குடி, அதை கொண்டு இருப்பிடத்தில் வச்சிரு. நான் கருப்பசாமி உனக்கு கூடவே வந்துடுறேன். சரியா? அடுத்து அமாவாசை ஒரு டைம் வந்துட்டு போ. அதுக்கப்புறம் மாதம் மாதம் எனக்கு மூணு டைம் வந்துட்டு போயிடும்.
சரி.
சரியா? அடுத்து அமாவாசை வர்றதுக்குள்ளேயே முடிஞ்சு அதுக்கு அடுத்து அமாவாசை வரும்போது எனக்கு பரவாயில்ல அப்படின்னு நீ சொல்லிட்டு வர அளவுக்கு நான் உனக்கு உருவாக்கி தரேன். கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் எந்த ஒரு மதுக்கரை வச்சு உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தான்னா, என்னோட மகன் சினிமா துறையில் இருக்கிறானப்பா, அதானே? அதனால் இப்போ ஒரு படம் எடுத்துகிட்டு இருக்கேன், அதானே? அதனால் நல்ல திருமணமாக கருப்பசாமி உனக்கு முடிச்சு கொடுக்கணும், அப்படியே இல்லையா? அதே மாதிரி நல்லபடியாக கல்யாணம் அமைச்சு கொடுத்து நல்லபடியாக அங்கே தொழிலும் நல்லபடியாக நிம்மதியாக அங்கேயே அமைச்சும் கொடுத்து நாலு பேர் மெச்சர் அளவுக்கு உனக்கு வருமானத்தை கொடுத்து பேர் சொல்கிற அளவுக்கு கருப்பசாமி உனக்கு உருவாக்கினா போதுமா?
வர்ற சித்திரை மாதம் வரைக்கும் நாலு பொண்ணு அனுப்பிச்சுட்றேன்.
சரி.
நாலு பொண்ணில் உனக்கு எது அமைஞ்சாலும் சித்திரை மாதத்துக்குள்ளே உனக்கு நீ முடிவு பண்ணிடலாம்.
சரி. சரிங்க.
சரியா? அதே போல் கருப்பசாமி அவன் காட்டுற பிள்ளையும் நல்லபடியாக மேட்சாக இருக்கிற மாதிரியே உனக்கு நான் காட்டுறேன்.
சரி. சரிங்க.
அதே மாதிரி அதுக்கும் சரின்றுவேன்.
சரி.
நோய் நொடி இல்லாமல் கருப்பசாமி உனக்கு காப்பாற்றணும்.
சரி.
அப்படியே இல்லையா? யாருக்கூட நோய் நொடி இல்லாமல் பண்ணணும். அதனால் கருப்பசாமி உனக்கு அதையும் சரி பண்ணி கொடுத்து நல்லபடியாக கரை சேர்த்தி விட்டுறேன். எனக்கு வந்து வர்ற அம்மாவாசைக்கு எனக்கு வந்து இங்கே பொங்க வைக்கணும்.
அமாவாசைக்கு வர அமாவாசை.
பொங்கல் வச்சிரு.
சரி.
மாதம் மாதம் எனக்கு தவறாமல் பொங்கல் வச்சிடணும்.
சரி.
கல்யாணம் முடிய வரைக்கும் எனக்கு மாலையும் பாட்டிலும் வாங்கிட்டு வந்துடணும்.
சரி. சரி.
தவறாமல் வந்து அப்படின்னா வர சித்திரை மாதத்துக்குள்ளே கல்யாணத்துக்கு உறுதி பண்ணிடலாம்.
சரி. சரி.
அப்படி பண்ணால் போதும்ல? நான் கருப்பசாமி தேடி அமைச்சு கொடுத்துட்றேன். இதை கொண்டு போய் ரெண்டு பேரும் ஆளுக்கு பகுதி தேய்ச்சி குளிச்சிரு. உடல்நிலையில் எந்த பிரச்சனையும் வராது. கூட வரம்போ
சரிங்க.
நீ இந்த அமாவாசை வந்து பொங்க வை, அதுக்கப்புறம் நான் எப்போ வர்றதுன்னு நான் சொல்கிறேன் போ.
சரிங்க. இப்போ நைட்டு உடம்பு சரியில்லைங்க, காய்ச்சல் வந்துச்சுங்க.
அதுக்கு தான் இப்போ காணி கொடுத்துருக்கேன்.
சரி.
பகுதி தேய்ச்சி ரெண்டு பேரும் சரி பகுதி தேய்ச்சி குளிச்சிரு.
சரி.
அதெல்லாம் எதுவும் வராது, நான் பார்த்துக்கிறேன் போ.
சரி.
கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவ வழக்கடி பார்த்ததில் எந்த ஊருப்பா? கருப்பசாமி மறுபடி எந்த ஊர்? coimbatore போயிடுச்சு. நான் வந்து எல்லா ஆற்றுல கொண்டு விட்டுவிட்டு வந்துடுறமானே. பேங்க்கில் வேலை செய்கிறது யார்? என்ன பண்ண?
இன்னைக்கு காலைல போயிட்டு வந்துட்டேங்க.
அப்புறம்
கோழி அறுத்துட்டேங்க. அறுத்து குளிச்சுட்டு
மற்றதெல்லாம் கொண்டு போய் விட்டாச்சு.
இல்லைங்க, அது வந்து ரொம்ப தூரங்க, இங்கே வர முடியாதனால அப்படியே தனியாக வெளியே எடுத்து வச்சிட்டேன்.
ஏன் விடல?
அந்த கூடை அதெல்லாம் வெளியே எடுத்து.
அது நாளைக்கு பொழுதுக்குள்ளே இருக்கக்கூடாது. சரியா? முடிஞ்சு இன்றைக்கி நைட்டு நீ இருக்கிறது எங்கே?
சரிங்க. இங்கே காரணம்பேட்டைங்க.
இப்போ நீ நேராக என்ன பண்ணுற அப்படின்னா மேட்டுப்பாளையம் கொண்டு விட்டுரு.
சரிங்க.
முடிஞ்சு இன்றைக்கி நைட்டு எல்லாம் கொண்டு விட்டுரு.
சரி.
அப்படி இல்லைன்னா நாளைக்கு பொழுதுக்குள்ளே கொண்டு விட்டுறணும். சரியா? நான் கொடுக்குற மூணு கனி ரெண்டு அண்ணத்தை எல்லாரும் தேய்ச்சி குளிச்சிடணும், வீட்டில் இருக்கிற எல்லோரும்.
சரி.
அதை நான் இன்னொன்று கொண்டு போய் என்னோடய இருப்பிடத்தில் வச்சிரு. நான் கருப்பசாமி நாளைக்கு பொழுதோடு இருந்து உன் படிவாசலுக்கு வந்துடுறேன். வந்து இருக்கிற பிரச்சனையை படிப்படியாக உனக்கு தீர்த்து கொடுத்து உன் பிள்ளைக்கு நான் என்ன பண்ணணும் அதையும் நான் பண்ணி கொடுத்துட்றேன். அதே மாதிரி கடனுக்கு என்ன பண்ணணும் அதையும் சரி பண்ணி கொடுத்துட்றேன். அந்த இடத்துல தலை நிமிர்ந்து நிற்கிற அளவுக்கு கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்து பேர் சொல்கிற அளவுக்கு உனக்கு நான் உடல்நிலையெல்லாம் சரி பண்ணி கொடுத்து உன்னை எந்த சிக்கல் இல்லாமல் நான் சரி பண்ணி கொடுத்துட்றேன். அப்படி பண்ணி கொடுத்தா போதும்ல? அதனால் முழு மனசோடு கொண்டு விட்டுறணும். நான் தெரிஞ்சோ தெரியாமையோ கை வச்சுட்டேன், தப்பு தான். இன்னும் என்னோட குடும்பத்தை நல்லபடியாக காப்பாற்றணும். சரியா? அதை கொண்டு பண்ணிடு.
நீங்கள் தாங்க எல்லாம், உங்களை நம்பி தான்.
நாங்கள் எல்லாம் பண்ணிகிட்ருக்கோம்.
நான் தான் சொல்கிறேனே, நீ அடுத்தவன் பேச்சை கேட்டுத்தான் நீ ஒவ்வொன்றும் பண்ண. தானாக நீ வச்சுருந்ததை கொண்டு நான் விட சொன்னேனா? புதுசாக ஒருத்தன் வந்தேன், நீ இதெல்லாம் செய்யி, இதெல்லாம் பண்ணு அப்படின்னு உன் வேலைக்கும் நீ அவன் பண்ணுறதுக்கும் சம்மந்தமே கிடையாது.
ஆமாம் ஆமாம்.
அப்படி தானே? உன்ற வேலை நீ நிம்மதியாக பேங்குக்கு போனையா, சம்பாரிச்சோமா, பிள்ளைகளை கரை சேர்த்தணுமா அப்படின்னு போகிறத விட்டு போட்டு புதுசாக ஒரு ட்ராக்கில் உன்னை யார் போக சொன்னா? நீ சொல்லு.
தப்பு தான், தப்பு தப்பு தானே.
அப்புறம் எப்படி நான் சொன்னான்னு நீ செய்கிறன்ற? அடுத்தவன் பேச்சை கேட்டு செஞ்சது யார்? உன்னோட குலத்தொழில் இதுதான் அப்படின்னா நான் சொன்னது நான் யோசனை பண்ணி தான் சொல்லியிருப்பேன், இல்லைப்பா நீ இதை பண்ண அப்படின்னு. உன் குலத்தொழில் இது கிடையாது, இல்லை இல்லை.
ஆமாம்
அப்படிங்கும்போது புதுசாக கொண்டுட்டு வந்து நாலு பேர்த்த உள்ளே கொண்டாந்து வச்சுருக்கேன், நாலு ஆஃபீஸரை கொண்டாந்து உள்ளே வச்சுருக்கேன். நாலு ஆஃபீஸருக்கு உண்டான வேலை கொடுப்பியா? நீ பேங்கில் போய் வேலை செய்வியா? நீ சொல்லு.
நான் பேங்க்கில் தான் வேலை செய்கிறேன்.
அப்போ அதுக்கெல்லாம் அவங்களுக்கெல்லாம் யார் பதில் சொல்கிறது? வீட்டுக்குள்ளே வச்சுருக்க வச்சுருக்க எல்லாத்துக்கும் பிரச்சனை, எல்லாத்துக்கும் சிரமம். அதனால் நான் சந்தோஷமாக என்னோடய கடமையை என்னால் முடியல, அதனால் ஒருத்தனுக்கு கொடுத்தா தான் பிரச்சனை. ஏன்னா அவனும் பார்க்கல அப்படின்னா பிரச்சனை. அதனால் நீ ஆற்றுல விட்டுட்டீன்னு வச்சுக்க, பிரச்சனையே முடிஞ்சிச்சு.
சரி.
அதனால் பகுதி முடிஞ்சுது. இன்னும் பகுதி நாளைக்கு பொழுதுக்குள்ளே எல்லாம் அதையும் சுத்தப்படுத்திடும். படுத்திட்டு ரெண்டு பேரும் குடும்பத்தில் உள்ள அத்தனை பேரும் தேய்ச்சி குளிச்சிடணும். இது அத்தனை பேரும் சாப்பிட்றணும் உள்ள. அதுக்கப்புறம் என் பேரை சொல்லி இதில் கொண்டு படியில் கொண்டு கட்டிடும். அன்னையிலேருந்து நாளைக்கு நைட்டிருந்து நான் கருப்பசாமி உன் கூடவே வந்துடுறேன். அதே மாதிரி பிள்ளைக்கு நல்லபடியாக நானே தொலாவி அமைச்சிட்றேன். அதே போல் நல்லபடியாக வேலையும் அமைச்சு கொடுத்து, நல்லபடியாக வாழ்க்கையும் அமைச்சு கொடுத்து, கடன்லேருந்து மீட்டு கொடுத்துற வர்ற ஆடி அமாவாசைக்குள்ளே சரியா அமைச்சு தரம்போ.
எனக்குங்க ஐயா, எனக்கு
நான் தான் பண்ணித்தரேன்ட்டனே. நீ இதை மு முழுசாக அதை வெளியேற்று, எல்லாம் தொலாவி நானே அமைச்சு கொடுப்பேன்.
அம்மா கன்னி மரத்து இந்த கூடை எல்லாமே கொண்டு வந்துட்டாங்க.
உன்னோட குலதெய்வம் அப்படிங்கிறது நீயா புதுசாக எல்லாம் உருவாக்கி எடுத்து வச்சுருக்க பற்றியா?
ம மனதெய்வம் தான் கூட இருக்குங்க.
அது எப்போ இருந்து வச்சுருக்க?
அது இந்த கோயில் ஸ்டார் தான் அப்போ.
ஸ்டார்ட் அதுக்கப்புறம் வந்தது எல்லாம் சரி.
அதைத்தான் சொன்னேன், எதுவும் இருக்கக்கூடாது. நான் தான் சொல்லிட்டேன். அவன் பேச்சு கேட்டு எடுத்து வச்சில்ல, அத்தனையும் வெளியேற்றி.
ஆமாங்க. சரி
அம்மா அருளில் சொல்லி ஒரு ஒரு பொண்ணு வச்சது, அதையும் எங்கள் வீட்டில் தான் கொண்டு வந்து
அது யார் கொண்டு வந்து வச்சு யார் அது யார் சொன்னது?
அது கன்னிம்மா வந்து அருள்வாக்கில் சொல்லி அந்த பொண்ணு இவங்க தம்பி பொண்ணுக்குங்க.
யாருக்கிட்ட சொன்னது? பொண்ணு சொல்லி உங்கள்கிட்ட கொண்டாந்து வச்சுருக்கு.
அது வந்து கோயில் வச்சு கும்பிட்டாங்க. அதை வந்து நீங்களே கொண்டு உங்கள் சாமி ரூமில் வைங்கன்னு சொன்னாங்க. அதையும் கொண்டு வந்து வச்சு
எல்லாம் வெளியேற்றிரு, எதுவும் இருக்கக்கூடாது. வேணுன்னா திருப்பி அவங்களுக்கே கொடுத்துரு, இல்லைன்னா வெளியேற்றிரு, அவ்வளோதான்.
சரி, ஓகே.
நாளைக்கு அவங்க இதே எங்களை கொண்டு வந்து கோயிலுக்கு
அதைத்தான் சொன்னேன், வேணுன்னா நீ திருப்பி கொடுத்துரு, நான் தான் சொல்லிட்டேனே,
சரி
அவங்கள கேட்டுட்டு கொண்டு விட்டுறலாம்.
அவ்வளோதான். அவன் கொடுத்ததை நீ அவங்ககிட்ட வேணும்னா நீ வச்சுக்க, என்னால் முடியாது, எனக்கு பிரச்சனை பெருசாக இருக்குது,
ம்
சரி
அதனால் எனக்கு யாருமே வேணாம் சாமி, என்னை ஆளை விடு அப்படின்னு சொல்லி என்னை கொண்டு போய் தண்ணியில் விட போகிறேன்.
ம்
வேணும்னா நீ கொடுத்ததை வாங்கிக்கலாட்டி அதையும் கொண்டு விட்டுருவேன்,
ம்
சரி, ஓகே.
சொல்லிட்டு கொண்டு விட்டுரு,
அதனால தான் கேட்குறேங்க ஐயா.
சரிங்க
சரியா? வேணும்னா கொடுத்து விட்டுரு, இல்லாட்டி அதோட தலையை மூடிட்டு வந்துடு.
சரிங்க.
அவங்க தட்டில் போட்ட பைசா காசுங்களை கொஞ்சம் வீட்டில் எல்லாம் ஒன்றா.
எதுவுமே வேணாம். அதெல்லாம் ஏதோ ஒரு கோயிலில் கொண்டு உண்டியில் போட்டுரு.
ஆ, எல்லா காசுமே கொண்டு யாரோ பொறுப்பாக்கலாம், அவங்ககிட்ட கொடுத்துட்டுங்களா?
சரியா? எல்லாம் உண்டியில் போட்டுரு. நீ உண்டியில் கொண்டு போடு, அவ்வளோதான்.
நான் போட்டு எந்த கோயிலுக்கு சாமி?
உனக்கு அங்கே பக்கத்தில் எது இருந்தாலும் சரி கொண்டுட்டு போய் போட்டுரு.
சரி, விநாயகர் கோயில் இருக்குது, காளியம்மன் கோயில் இருக்குது,
அம்மன் கோயிலே கொண்டு போட்டுரு, என் சகோதரிகிட்டே போடு, அதிலே போட்டுரு.
மாகாளியம்மன் கோயிலில் போடலாம்.
தெரிஞ்சே தெரியாமே தப்பு பண்ணியிருந்தா எல்லாம் மன்னிச்சுக்க அப்படின்னு நாளைக்கு இந்நேரம் இருக்கும்போது பிரச்சனை எல்லாமே சுத்தம் பண்ணியிருக்கணும்.
சரி,
சரியா?
இல்லை பத்திரகாளியம்மன் கோயில் அங்கேயே போட்டுடலாங்களா?
அது அவளும் என் சகோதரி தான். அங்கேயே கொண்டு உண்டியில் போடு.
பத்திரகாளியம்மன் கோயிலில் போட்டுருவேன்.
போட்டுட்டு அதுக்கப்புறமா வர்ற வியாழக்கிழமை மணிக்கு வந்து பாரு. அன்னையோட உன்னோட பிரச்சனையெல்லாம் தீர்த்து கொடுத்துறேன்.
வியாழக்கிழமை வர முடியுமா?
அப்போ அடுத்த ஞாயிற்றுக்கு திங்கக்கிழமை மணிக்கு வந்துரு. இப்போ அமாவாசைக்கு என்ன வந்து பார்ப்போம்.
சரி
ஞாயிற்றுக்கிழமைங்க ஞாயிற்று.
அமாவாசைக்கு யாரோ ஒரு ஆளாவது வந்துட்டு பார்த்துட்டு போயிரு. இப்போ இருக்கிறதெல்லாம் சுத்தம் பண்ணிட்டோம்ல, அமாவாசை அன்னைக்கு வந்துட்டு போ. அன்னைக்கே நான் கூட வந்துடுறேன். உனக்குள்ள பிரச்சனையெல்லாம் அடுத்து ஆடி வர்றதை கூட தீர்த்து கொடுத்துறேன் போ.
சரி.
இப்போ சாமி மறுபடி பழனி வெறிச்சு நான் வந்து கோழி பண்ணை வச்சுருக்கேன். கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்டமானே. சுற்றி பார்த்துட்டு வந்ததில் பெருசாக எதுவுமே என் மாற்றம் எதுவுமே என் கண்ணுக்கு தென்பட மாட்டேது. அப்படி தானே?
ஆமாங்க.
நம்ம போகிற வியாபாரத்துக்கெல்லாம் சக்குன்னு முடிஞ்சிற மாதிரி என் கண்ணுக்கு தெரியுது. பெருசாக எதுவும் முடியல.
முடியலைங்க.
அதனால் கருப்பசாமி நம்ம ரெண்டு பேரும் பார்ட்னர் ஓட்டு பண்ணலாமா?
ஆ பண்ணலாங்க.
போடலாம்ல.
ஆ போடலாம்.
அதே போல் நான் கருப்பசாமி போகிற காரியம் உனக்கு ஆயிடுச்சுன்னா எனக்குள்ள சேர் கொடுத்துடணும்.
கொடுத்துர்றேங்க, கொடுத்துர்றேங்க.
கொடுத்துருவீல்ல? நீ தானே எனக்கு தனியாக அங்கே எடுத்து வச்சிடணும். ஒரு உண்டியல் வாங்கி வச்சிரு.
சரி
நான் கொடுக்குற கனியை உள்ளே போட்டுரு.
சரி
நான் கொடுக்குற சாம்பலையும் உள்ளே போட்டுரு.
சரி
என் பேரை சொல்லி தொட்டு கும்பிட்டுட்டு நான் கொடுக்குற சாம்பலை வச்சுட்டு போ.
சரி
போகிற பக்கம் காரியம் மாதத்தில் ஒரு ரெண்டு வியாபாரம் உனக்கு நான் கருப்பசாமி உனக்கு நான் அமைச்சு கொடுத்துட்றேன்.
சரி
எனக்கு தவறாமல் எனக்கு வந்து நல்லபடியாக உனக்கு கோழி பண்ணையிலையும் நல்லபடியாக உனக்கு வருமானத்தை கொடுத்துட்றேன்.
சரி
அதே போல் கருப்பசாமி எந்த நோய் நொடி இல்லாமல் வாழ வச்சு கொடுத்துட்றேன்.
சரி
அதே மாதிரி எனக்குள்ள சேர் கொண்டு வந்துடணும்.
கொண்டு வந்துடுறேங்க.
கொண்டு வந்துடுவீல்ல? என்னையிலேருந்து நான் கருப்பசாமி உன் படிவாசலுக்கு வந்துடுறேன்.
மகனுக்கு கொஞ்சம் படிப்பு
படிப்பை பற்றியெல்லாம் பயப்பட வேணாம். மொதல் அதை நான் சரி பண்ணித்தரேன்.
மந்தமாக இருக்கிறாருங்க.
மொதல் வியாபாரம், ரெண்டாவது கோழியும் ஆடெல்லாம் நல்லபடியாக வளர்த்தி கொடுத்து யாருக்கு இடைஞ்சல் இல்லாமல் கருப்பு உனக்கு சரி பண்ணி கொடுத்துறேன்.
சரி சரி
உன்னை கொண்டு இருப்பிடத்தில் வச்சிரு.
சரி சரி
உன்னை கொண்டுட்டு போய் என் பேரை சொல்லி நீ பாங்கா வச்சுக்க.
சரி
இன்னையிலேருந்து உன் படிவாசலுக்கு வந்துட்டேன். இன்னும் ஒரு பதினோரு நாள்லேருந்து நீ போகிற காரியம் படிப்படியாக அப்படியே அமைஞ்சிடும்.
சரி சரி
அமாவாசை பௌர்ணமிக்கு தவறாமல் என்னை வந்து பார்த்துட்டு போயிடணும்.
பார்த்துறேங்க.
இதை கொண்டு என் மகனுக்கு கொடுத்துரு.
சரி
பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிக்க சொல்லு.
சரி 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 சரி
இன்னையிலேருந்து கூடவே வரும்போ அமாவாசைக்கு என்னை வந்து பார். எனக்கு ஒரு மாலை பாட்டில் வாங்கிட்டு வந்துடணும்.
வாங்கிட்டு வந்து.
கருப்பசாமி மறுபடி எந்த ஒரு கொடுமுடி வயிற்று கருப்பசாமி சரிப்பா.
அதே போல் கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தையும் நான் போய் பார்த்தேன். வாழ்க்கையில் தான் கொஞ்சம் ஏமாந்த முறை, நம்ம இன்னைக்கு பார்ப்போம் நாளைக்கு பார்ப்போம்னு எல்லாம் போய் ஏமாந்து போய் நின்ட்டான். அதனால் கருப்பசாமி எனக்கு ஒரு வழி மட்டும் நீ சொல்லணும், அப்படி தானே? அதே போல் நான் கருப்பசாமி வழி சொல்கிறேன்டாமானே போய் காலில் விழுந்துட்டு வா. உன்னோட எதிர்பார்த்தது அப்படின்னு போய் பார்த்தோம் அப்படின்னா நீ நினச்சது போல் நல்லபடியாக வாழ்க்கையும் உனக்கு ஒன்று நல்லபடியாக நானாக தேடி உனக்கு அமைச்சு, நல்லபடியாக விவசாயம் உனக்கு நல்லபடியாக அமைச்சு கொடுத்து நாலு பேர் மதிக்கிற அளவுக்கு கருப்பனுக்கு உருவாக்கினா போதுமா? நான் கருப்பசாமி உருவாக்கி தரேன். வர ஆடி முடிஞ்சு ஆவணி உற்ற புரட்டாசி மாதம் வர்றதுக்குள்ளே நான் கருப்பசாமி தொலாவின்னு அமைச்சு கொடுத்தேன்டாமானே. ஒன்றை பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிரு. ஒன்றை வந்து என் பேரை சொல்லி உன்னோட இருப்பிடத்தில் வச்சிரு. நான் கூடவே வரம்போ ஒரு அம்மா வசிக்கு என்னை வந்து பார். கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் கர்நாடகா போயிடுச்சுப்பா. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டேம்மானே. நான் வந்து டிரைவர் வேலை செய்கிறேன் அதானே, அதனால் வேலை செஞ்சும் எந்த பிரயோஜனம் எதுவுமே மிச்சமாகிற மாதிரி என் கண்ணுக்கு எதுவும் தெரியல. அதே போல் கருப்பசாமி வீட்டுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, அதையும் உனக்கு தீர்த்து கொடுக்கணும். கொடுக்கணுமா இல்லையா? தீர்த்து கொடுத்துறேன், போய் காலில் விழுந்துட்டு ஓடு. என்னோடய வாரிசு பிறந்துட்டோம் சரியா, எனக்கு அம்மாவாசைக்கு என் பாதத்தில் விழுகிற மாதிரி எனக்கு ஒரு மாலை பாட்டிலும் வாங்கிட்டு வா. வாரிசு பிறந்து அடுத்த ஒரு அறுபது நாள் முடியறதுக்குள்ளே அந்த இடப்பிரச்சனைக்கு உண்டான வழியும் கருப்பசாமி உனக்கு நிம்மதியான உனக்கு அமைச்சு கொடுத்தா போதுமா? அதே இடத்து பிரச்சனையும் தீர்த்து கொடுத்துட்றேன். தொழிலையும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக வருமானத்தை கொடுத்துட்றேன். இருக்கிற இடமும் நல்ல இடமும் உனக்கு உனக்கு உருவாக்கி தந்துடுறேன். இதை பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிரு. கருப்பசாமி எனக்கு நல்லபடியாக பிரசவம் ஆகணும். அதே போல் கிட்டவா நல்லபடியாக எனக்கு தொழில் அமையணும், நல்லபடியாக வீட்டையும் காப்பாற்றி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி உன்னை கொண்டு பாங்கா வச்சிரு. இன்னும் பத்து நாள் டைம் கொடுத்துருக்காரா? இன்னும் எத்தனை நாள் டைம் இருக்குது?
இன்னும் இருபது நாள் டைம் இருக்குது.
அந்த டைமுக்குள்ளே கருப்பசாமி நல்லபடியாக நான் கூடவே வந்து கூட வரம்போ. மறுபடி வழக்காடி பார்த்ததில் பாலக்காடு போயிட்டேன், கேரளா போயிட்டேன்ப்பா. யாரா லேத்து பற்றையில் வேலை செய்கிறது? கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வேலை செஞ்சு பகுதி கொடுத்து நான் சொந்த யூஸுக்கும் கூட வண்டி போக்க வைக்கல. வேண்டாமான ஒருத்தனுக்கு கடன் வாங்கி கொடுக்கறதுக்கு அவ்வளோ அவசரப்பட்டு கொண்டே கொடுத்து நம்பிக்கையாக இருக்கிறான்னு நீயாக கொண்டு கொடுத்துட்டே நம்பிக்கை இல்லாதவங்ககிட்ட. அதனால் பணம் இப்போ சிக்கி போச்சு. அதனால் கேட்டால் கரெக்டான பதில் வரல. அதனால் வாங்கி கொடுத்தவங்ககிட்டவும் பதில் சொல்ல முடியல. அதானே? அதே போல் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக அவங்ககிட்டருந்து பணத்தை வாங்கி கொடுத்தா போதுமா? அதனால் போகிற பக்கம் தேவையில்லாத பழக்க வழக்கங்கள் சாவகாசம் வச்சுக்குவியா? இது வரைக்கும் ஏமாந்து நீ நம்ம ஊரில் வச்சுருக்கலாம். நீ கேரளாவில் நம்ம ஊரில் பழக்கமே வேறு, அப்படி தானே? இங்கே பழக்கமே வேறு, அப்படியே இல்லையா? அதனால் கருப்பசாமி உண்ணி கொடுப்பியா? கொடுக்க மாட்டீல. அதனால் உனக்கு நல்ல வருமானத்தையும் கொடுத்து நிம்மதியான வாழ்க்கையும் கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்து நாலு பேர் மதிக்கிற அளவுக்கு கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக வாழ்க்கையும் ஒன்று உருவாக்கி கொடுத்தா போதுமா? போய் காலில் விழுந்துட்டு ஓடு.
அதே போல் கருப்பசாமி, சரி, உனக்கு நல்லபடியாக உனக்கு அந்த பணத்தை வாங்கி கொடுக்கறதுக்கு இன்னும் ஒரு நாற்பது நாள் பொறுத்துக்க. இந்த மார்கழி முடிஞ்சதுக்கப்புறம் கேளு, சரியா? இப்போ நீ எனக்கு பறவை வாங்கிட்டு வந்திருக்க. அந்த பறவையை கொண்டு போய் நான் கடைசியில் இருப்பேன், சகோதரர் இருப்பேன், அவங்ககிட்ட கொண்டுட்டு போய் தலைகளை கட்டி தொங்க விட்டுரு. எனக்கு வந்து பணம் கொடுத்துடணும், எனக்கு வந்து லாயர் தான் பணம் கொடுக்கணும். யார் பணம் கொடுக்கணும்? அவனுக்கு தான் கொடுத்துருக்க. அதானே நம்பிக்கையாக இருந்தாங்காட்டி நீயும் கொடுத்துட்ட. அதனால் கருப்பசாமி அவனே இந்தாப்பா அப்படின்னு கூப்பிட்டு கொடுத்துருவேன். உன்னி வரவு செலவில் என்ன கேட்க மாறு கடன் வாங்கி கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி கடன் இல்லாமல் கருப்பசாமி உன்னை நல்லபடியாக வச்சு உனக்கு நல்லபடியாக நான் பேச்சுலராக இருக்கேன், எனக்கு ஃபேமிலி மேனாக உன்னை உருவாக்கினா போதுமா? போதும்ல? அப்படின்னு என்ன?
கல்யாணம் முடிச்சு.
ஆ அதெல்லாம் முடித்து நான் கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். கூடவா கூட என் சகோதரன் தான் உனக்கு உசுறு, அப்படி தானே?
ஆமாம்
அப்படியே இல்லையா?
ஆமாங்க.
அதே போல் நான் கருப்பசாமி சகோதரனும் உன்னோட இருப்பிடத்துல தான் இருக்கேன். அவன் சொல்லி எல்லாம் குத்தம் இல்லை. நீ அவனை கேட்டு நீ கொடுத்தியா? கொடுத்தியா? நீ சொல்லு. அவனை கேட்டு கொடுத்தியா? இல்லை. அப்புறம் எப்படி அவனோட ஃபோட்டோவெல்லாம் நீ எடுக்கலாம்? ஏன் பர்மிஷன் இல்லாமல்? உன்னை காப்பாற்றி ஊரை விட்டு ஊர் இங்கே வந்து உன்னை பொழைக்க வச்சு உன்னை ஒரு ஆளாக உன்னை பத்து பேர் உனக்கு மதிக்கிற அளவுக்கு உனக்கு உருவாக்கி கொடுத்தது யார்? நீ சொல்லு. என் சகோதரன் தானே. அப்போ நீ எப்படி என்னை கேட்காம நீ எடுக்கலாம்? நீ கொண்டுட்டு போய் நீயா கொண்டுட்டு போய் காசு ஒருத்தனை கொடுத்து சிக்க வச்சுட்டு நீயா ஒரு முடிவு பண்ண என்ன பண்ணுறது? அதனால் மொதல் வேலை என்ன பண்ணுவ?
ஆ
இன்றைக்கி போனதையும் எல்லாம் வச்சிடணும். அதே மாதிரி கீழே என்ன எழுதுவ? என் பேரும் எழுதிடணும். அதுக்கு தான் தண்டனை. என் சகோதரனது மேலே, கீழே என் பேர், ரெண்டுமே அங்கே இருக்குமே, இருக்குல்ல? அதனால் ரெண்டையுமே நீ எழுதிடணும். நான் கருப்பசாமி இன்னையிலேருந்து உன் படிவாசலுக்கு வந்துடுறேன். அதை கொண்டு பாங்கா வச்சுக்க. இதை கொண்டு போய் பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிடணும். செஞ்சது நான் தப்புத்தான். அதனால் என்னோடய உசுறு என்னோடய ரத்தத்தில் கலந்தது பூராமே என்னோடய சகோதரன் தான். அப்படி தானே பண்ணிகிட்ருக்க. அதே போல் கருப்பசாமி என் பேரை சொல்லி ரெண்டையும் இன்னைக்கு கொண்டு போய் வச்சிடணும். இன்றைக்கி உன் படிவாசலுக்கு வந்து எண்ணி நாற்பது நாளுக்குள்ள அவனே கூப்பிட்டு கொடுத்துருவேன். அம்மாவாசை அன்னைக்கு என்னை வந்து பாரு.